ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆகமப்படியான ஆலயங்களை பற்றி தான் சொல்ல இருக்கின்றோம். இறை வழிபாடு மட்டுமல்லாது வேறு சில உட்கருத்துகளையும் அடிப்படையாக கொண்டுதான் ஆலயங்கள் நிர்மாணிக்கப்படுகின்றன என்பதை எல்லா ஆகமங்களும் கூறுகின்றன. எல்லா மக்களும் ஒன்று கூடி கடவுளை வழிபடும் இடம் என்பதோடு எல்லாரும் எல்லாமும் ஒடுங்கும் இடமே ஆலயம். ஆ என்பது பசுவேயும் லயம் என்பது ஒடுங்குவது என்பதையும் குறிக்கும். பசுக்களாகிய ஜீவாத்மாக்கள் தம் மும்மலங்களையும் நீக்கிவிட்டு பதியாகிய பரமாத்மாவிடம் ஒடுங்குவதற்குரிய இடமாகவும் ஆலயம் விளங்குகிறது. இதற்கு பிரத்யக்ஷ உதாகரணங்களாக திகழ்ந்தவர்கள் நந்தனார், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். உடம்பினை இருப்பிடமாக கொண்டு ஜீவாத்மா உறைவது போலே ஆலயத்தை இருப்பிடமாக கொண்டு பரமாத்மா விளங்குகிறார். தோல், குருதி, இறைச்சி, எலும்பு, மஜ்ஜை, மேதஸ், சுக்கிலம் ஆகிய 7 வகை தாதுக்களால் மனித உடல் அமைந்திருப்பது போல் கருங்கல், வெண்கல், செங்கல், மணல், சாம்பல், நீர், சுண்ணாம்பு எனப்படும் 7 வகை பொருள்களால் ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆலயத்தை ஒரு மனித உருவத்துடன் ஒப்பிட்டால் கர்ப்ப கிரகம்தான் சிரசு, அர்த்த மண்டபம்தான் கழுத்து, மகா மண்டபம்தான் மார்பு, யாகசாலைதான் நாபி அதாவது வயிறு, ராஜகோபுரம்தான் பாதம். எல்லாம் இன்னொரு வகையில் ஆலயம் என்பதே உடலாக கொண்டால் ராஜகோபுரம்தான் வாய், நந்திதான் நாக்கு, கொடிமரம்தான் உள்நாக்கு, தீபங்கள் பஞ்ச இந்திரியங்கள், கர்ப்ப கிரகம்தான் இதயம், மகாலிங்கம்தான் உயிர். ஒவ்வொரு சிவாலயத்திலும் 5 வகையான லிங்கங்கள் இருப்பதாக ஐதீகம். விமானம் ஸ்தூலலிங்கமும், கர்ப்பகிரகம் சூக்ஷ்மலிங்கமும், பலிபீடம் அதிசூக்ஷ்மலிங்கமும், கொடிமரம் காரணலிங்கமும், மூலலிங்கம் மகா காரணலிங்கமும் ஆகுது. ஆலயத்தில் உள்ள மூலலிங்கம்தான் பதி, நந்திதான் பசு, பலிபீடம்தான் பாசம். இதேபோல கொடிமரம் தான் பதி, கொடிக்கயிறு சிவனின் திருவருள் சக்தி, கொடிச்சீலையில் வரையப்பட்டுள்ள நந்திதான் பசு, தர்ப்பையில் செயல்பட்டு கொடிமரத்தில் சுற்றப்படும் பிரிதான் பாசம். அடுத்த பதிவில் கோவில் உற்சவங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.